இயக்குனர் எஸ் பி சுப்புராமன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அஞ்சாமை. இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மற்றும் டாக்டர் எம் திருநாவுக்கரசு தயாரித்திருக்காங்க. படத்துல விதார்த், வாணி போஜன், ரகுமான், கார்த்திக் மோகன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அஞ்சாமை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நம்ம தமிழ் திரைப்படம் வந்து பலவித பரிமாணங்களை உட்கொண்டு வளர்ந்துருக்கு. ஒரு காலத்தில் வந்து கர்ணாமிர்தமான அறுபத்தி நாலு பாடல், செவிக்கினி அறுபத்தி நாலு பாடல் இருந்தால் தான் படம் பார்க்குறதுக்கே போவாங்க அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏஜ் ஆஃப் எக்ஸ்ப்ளோஷன், சிவாஜி கணேசன் வந்தபோது it was an age of explosion. அவருடைய சில டைலாக் எல்லாம் பார்த்தோம்னா, அந்த கலிங்க தேசத்தை என் காலடியிலே போட்டு மிதித்து துவைத்து நசுக்கி அமிழ்த்தி சந்திரமாக எடுத்து என் மார்பிலே பூசிக்கொள்ள துடிக்கிறது. அது ஒரு ஏஜ், ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அது மாதிரி போச்சு. இம்ப்ளோஷன், மார்லன் பிராண்டோடைய இது மாதிரி பெரிய பில்டிங்கை வந்து வெடி வச்சோன்னா அப்படியே உள்ளே வந்து விழுந்துடும். ஆனால் அதனுடைய capacity, energy energy released is tremendous. இன்றைக்கி இருக்கிறது ஏஜ் ஆஃப் இம்ப்ளோஷன். இதில் வந்து இந்த படம் வந்து you can call it very accurate, appropriate personification of such an implosion. இந்த படத்தில் என்னுடைய ரோல் வந்து ரொம்ப சின்ன ரோல். டாக்டர் திருநாவுக்கரசு வந்து என்னுடைய நண்பர். அவர் வந்து நீங்கள் நடிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், பியூரோக்ராட்டாக முப்பத்தஞ்சு வருஷம் இருந்துட்டு நடிக்காமல் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்லை சினிமாலேயும் நடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நடிக்க வந்தேன். What I really was impressed was the liberty given by the producer to the team, and then the team under uh, Mister Subbaraman, the energy with which they worked, and uh, the young boy who has turned to be a young man, I have seen his acting. I have seen very little of uh, Vidharth and uh, ma'am, uh, but I have seen how they have acted. இது வந்து ஸ்டோரி which is perennial, அதாவது சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் இடையில் நடக்கிற போராட்டம். சட்டம் நியாயத்தை பரிந்துரைக்கவில்லை என்றால், நியாயத்தின் பக்கம் நிற்கவில்லை என்றால் என்ன நடக்கும், சமுதாயத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரனியல் யுத்தம். அதை ரொம்ப அழகாக இன்றைக்கி உள்ள ஒரு இஷ்யூவை, கான்டெம்பரரி இஷ்யூ வச்சு அழகாக எடுத்திருக்காங்க. I have all my regards for the director Subburam, you know Subburam and his team, and I am very thankful to them. ஏன்னா உள்ளே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் அவங்க கூட வந்து நடித்த போது the entire team was young and they made me feel very young. So I should be very grateful and thankful to them. I'm sure this uh, theme as such is very good and it has been taken very brilliantly. I have seen some of the scenes after the production was over, after the dubbing was over. Subburam வந்து எம்டன் கடைசி வரைக்கும் முழுக்க அதை என்கிட்ட சொல்லலை. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால், சார் படத்தை அங்கே வந்து பாருங்கள் சார், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. He is a very capable director who knows how to keep things confidential, and it is necessary in these days. அந்த மாதிரி கான்ஃபிடென்ஷியலாக வச்சு அந்த காலத்துலேருந்து இவர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதில் வந்து ஸோ க கை குலுக்கிற காட்சி ஒன்று வந்துருச்சுன்னு பயந்துட்டார். உத்தமபுத்திரனில் வந்து யாரோ சீட்லேருந்து இது லீக் பண்ணிட்டாங்கன்னு பயந்துட்டார். அதனால வந்து செட்டில் யாரையுமே உள்ள விடாமல் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி காலத்தில் age of competition, not necessarily ethical, at times unethical also. இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. I was impressed with the dedication with which the team worked and the liberty and independence given by the producer. அந்த காலத்து மொழி மொழி ஒன்று சொல்லணும்னா, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். My all best wishes to all of you.